வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. அம்மையப்பன் ஆனவனே அன்பே போற்றி. ஆனந்தம் அளிப்பவனே ஆறு முகனே போற்றி. இனிய வாழ்வு கொடுப்பவனே இறைவா போற்றி. ஈகை குணம் தந்திடுவாய் ஈசன் மைந்தா போற்றி. உண்மையை காத்திடுவாய் உமை பாலா போற்றி. ஊழ்வினை அழித்திடுவாய் அறிவின் ஊற்றே போற்றி. எல்லோரையும் காத்திடுவாய் என் கண் முருகா போற்றி. ஏழ்மையை அகற்றிடுவாய் ஏரக தெய்வமே போற்றி. ஐயமெல்லாம் போக்கிடுவாய் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஒரு வரம் தந்திடுவாய் ஒப்பற்ற ஒளியே போற்றி. ஓடி நீ வந்திடுவாய் நாத ஓசையே போற்றி. ஔஷதம் தந்திடுவாய் அவ்வை கருளிய முருகா போற்றி. முருகா போற்றி எங்கள் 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 முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.